நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பௌர்ணமி அப்படின்னாலே கிரிவலம் செல்வது, அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. புனித மலையை வலம் வருவதன் மூலம் அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு ஆயிரக்கணக்கான அஸ்வமேத யாகங்கள் செய்த புண்ணியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது சிறப்பு. அந்த பௌர்ணமி கிரிவலம் செய்வதற்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிழமையில் கிரிவலம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலை மலையை வலம் வரும் பக்தர் சூரிய மண்டலத்தை ஊடுருவி முக்தி அடைகிறார் அப்படிங்கிறதும் சிவலோகத்தை பெறுகிறார் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. திங்கட்கிழமையன்று மலையை வலம் வருபவர் முதுமை மற்றும் இறப்பு போன்ற துன்பங்களிலிருந்து விடுபடுகிறார் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமை மலையை வலம் வருபவர்கள் அனைத்து கடன்களிலிருந்து விடுபட்டு சக்கரவர்த்தி ஆவாங்க அப்படிங்கிறதையும், புதன்கிழமையில் பிரதட்சிணை செய்தால சர்வ ஞானியாக மாறுவோம் அப்படிங்கிறதும், வியாழக்கிழமை அன்னைக்கு அனைத்து வித தேவர்களாலும் வணங்கப்பட்டு குருவாக புகழ் பெறுகிறார் அப்படின்னும், வெள்ளிக்கிழமையன்று வலம் வருவது செழிப்பை தருகிறது மற்றும் விஷ்ணுவின் இருப்பிடத்திற்கு அழைத்து செல்கிறது அப்படின்னும், சனிக்கிழமை பிரதட்சிணை செய்வது வெற்றியை தருகிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கிரிவலம் வெள்ளிக்கிழமையில் வலம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. செல்வ செழிப்பை கொடுப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோன்னா, பௌர்ணமி அப்படின்னாலே கிரிவலம் போவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் அப்படின்னு அழைக்கப்படும் அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்கு. நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும் சைவ குரவர்களால் பாடல் பெற்ற தலமாகவும் வரலாற்றில் புகழ்வாய்ந்த இடமாகவும் இந்த திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் கோவில் இருக்குது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த கோவில் சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது அப்படிங்கிறதும் இந்த கோவிலுக்கு உரிய கூடுதல் சிறப்பு. இங்கு மலையே சிவபெருமானாக அமைந்திருப்பது இன்னமுமே கூடுதல் சிறப்பு. இந்த ஆண்டு ஐப்பசி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 3:15 மணிக்கு துவங்கும் இந்த பௌர்ணமி மறுநாள் 16ஆம் தேதி சனிக்கிழமை 3:33 மணி வரைக்கும் நிறைவடைகிறது. அப்படிங்கிறதுனால நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 11 மணிக்கு கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. 11 மணிக்கு மேலே இந்த கிரிவலத்தை துவங்குவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அந்த கிரிவலம் முடிந்தவரை குடும்ப சகிதமாக எல்லோருமே சேர்ந்து அந்த மலையை வலம் வருவது இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான ஒரு நாளாகவே பார்க்கப்படுது, ஒரு நேரமாகவே பார்க்கப்படுது. இந்த கிரிவலம் செய்பவர்கள் நிச்சயமாக குடும்பமாக சென்று கிரிவலம் செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். கிரிவலம் அப்படின்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை கிரிவலம் தான் ஏராளமானவர் செய்வது. இதனை திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னும் அருணாச்சல கிரிவலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆனால் எந்த வகை மலையானாலும் கிரிவலம் மேற்கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்த அதே பலனை மற்ற மலைகளை வலம் வந்தாலும் பெற முடியும் அப்படின்னும், திருவண்ணாமலை தவிர பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்னகிரி, சோளிங்கர், வள்ளிமலை, பர்வதமலை, சென்னிமலை, திருமயம் இப்படி மலைகள் இருக்கும் பல இடங்களிலும் கிரிவலம் செல்வது வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. எங்கு எல்லாம் மலை இருக்குதோ, மலை மீது ஆலயம் இருக்குதோ அதை முழுவதுமாக வலம் வந்து அந்த மலை மீதுள்ள தெய்வத்தை வணங்கினோனா கிரிவலம் செய்த முழு பலனையும் அடைய முடியும் அப்படிங்கிறது 100% உண்மை. கிரிவலம் போகும் பொழுது பக்தி பாடல்கள் கேட்டுக்கொண்டு போவது ரொம்பவே சிறப்பு. நமக்கு அந்த பாடல் தெரியும் அப்படின்னா பாடிக்கொண்டே செல்லலாம். எதுவுமே தெரியலை அப்படின்னா நாமங்களை மட்டுமாவது சொல்லிக்கொண்டு செல்லலாம். சிவ ஆலயம் அப்படின்னா சிவாய நம, ஓம் நம சிவாய அப்படின்னும், முருகன் ஆலயம் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு, அதுவே அம்பாள் வீட்டிற்கும் மலையாக இருந்தால் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிக்கொண்டே போவது இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த கிரிவலம் செய்வதால் பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும் அப்படின்னும், தெய்வ அருள் மட்டுமல்லாமல் சித்த புருஷர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், இயற்கையின் நல்ல அருளையும் நம்மால் முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அனைத்து கிழமைகள் அனைத்து திதிகளிலும் எல்லா நேரங்களிலும் கிரிவலம் செல்லலாம் அப்படின்னாலும் எந்த கிழமையில் எந்த சமயத்தில் கிரிவலம் சென்றால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு கிரிவலம் போவது ரொம்பவே சிறப்பு.
அப்படி கிரிவலம் போகும்போது இந்த குறிப்பிட்ட திதியில் கிரிவலம் போவது இன்னமுமே சிறப்பு. அஷ்டமி நாளில் போகும் பொழுது தீவினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னும், இரவு நள்ளிரவு நேரம் கிரிவலம் போகும் பொழுது அஷ்டமா சித்திகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னும், பகல் மட்டும் மாலை வேளையில் கிரிவலம் போகும் பொழுது தன தானியம் பெருகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்த வேளையிலும் கிரிவலம் போவாங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த வேளையில் கிரிவலம் போகும் பொழுது விரும்பும் சக்திகளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் 100% உண்மை. அனைத்து நலன்களையும் தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி கிரிவலம். எதை நினைத்து நம்ம செல்கிறோமோ அதை நிறைவேற்றி அத்தனை நலன்களையும் தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி கிரிவலம். வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும் அப்படின்னும், வாய்ப்பு இருக்கிறவங்க மாதத்திற்கு ஒரு முறையாவது அந்த கிரிவலம் செல்ல வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வேண்டியது அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருவார். வறுமையின் பிடியிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும் அப்படின்னும், ஞானம், செல்வம், வாழ்க்கை அப்படின்னு அனைத்திலும் உயர்வை தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி கிரிவலம். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அற்புத சக்தி இந்த கிரிவலத்திற்கு உண்டு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யக்கூடிய கிரிவலம் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் சகல செல்வங்களோடும் நிறைவான வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் எந்த ஒரு வகையிலுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.